ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுகவை ஆட்சியில அமர வச்சவரு அண்ணாதுரை. அவரோட மறைவுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முதல்வரா கருணாநிதி பதவி ஏற்றதுமே திமுகவோட ஊழல் சாம்ராஜ்யமே தொடங்கிடுச்சுன்னு சொல்லலாம். விதவிதமா ஊழல் செய்யறதுல திமுகவை அடிச்சுக்க ஆளே இல்ல. குடிக்கிற தண்ணில கூடவா ஊழல்னு மக்கள் எரிச்சல் அடைஞ்சிட்டாங்க. சென்னையோட குடிநீர் தேவையை போக்க கடலூர் மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு சுத்தகரிக்கப்பட்ட தண்ணீரை கொண்டு வரதுதான் வீராணம் திட்டம். இந்த திட்டத்தோட டெண்டரை எந்த முன் அனுபவமும் இல்லாத முரசொலி மாறனோட நண்பர் நிறுவனத்துக்கு வழங்கினதா குற்றச்சாட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்திலேயே இந்த திட்டத்தோட மதிப்பை பதினாறு கோடி ரூபான்னு சொல்றாங்க. ஊழல்னு வந்துட்டா கருணாநிதிய கையிலேயே